Praise the Lord. Good morning, everyone. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நம்முடைய காலை மன்னாவுக்காக நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தாவீதின் பெருந்தன்மை, தாவீதுக்கு இருந்த பெருந்தன்மை. 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதும் அவனுடைய குடும்பத்தார், அதாவது அவனுக்கு அப்பொழுது இருந்த 2 மனைவி, அவனுடைய குடும்பத்தார் ஒரு 600 பேர் என்ன செய்தார்கள்? சிக்லாக் என்ற இடத்திலே அவர்கள் சில நாட்களாக தங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த காலகட்டங்களில் சவுல் தாவீதை துரத்தி கொண்டு வந்தார். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவு துரத்திட்டு அப்புறம் விட்டுட்டார். அப்போ சிக்லாக் என்ற இடத்துல அவங்க இருக்கும்போது ஒரு இடத்துல யுத்தத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள என்னாச்சு, சிக்லாக்கை சில மனிதர்கள் வந்து கொள்ளையடித்து தாவீதுடைய மனைவிமார்களையும் பிள்ளைகளையும் தாவீதோடு கூட இருந்த 600 மனிதர்களுடைய மனைவிமார்களையும் குடும்பங்களையும் பொருட்களையும் கொள்ளையடித்து விட்டு போய்விட்டார்கள். அப்பொழுது திரும்பி வந்து பார்க்கும் பொழுது தாவீது மிகவும் வேதனைப்பட்டு ஆண்டவரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே, ஏன் இப்படி நடந்தது? நான் தொடர்ந்து போய் அந்த ஜனங்களிடத்தில் சண்டை போடலாமா? அந்த தண்டை தொடர்ந்து நான் பிடிப்பேனா என்று சொல்லி கேட்டதற்கு கர்த்தர் சொல்லுவார், நீ போ, நீ போ, தொடர்ந்து போ, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் அப்படின்னு சொல்லுவார். உடனே ஆண்டவர் சொல்லிட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு 600 பேரையும் கூட்டிட்டு என்ன செய்வார், போவார். அப்போ எல்லாரும் போகும்போது ஒரு 200 பேர் என்ன செய்வாங்க, பேசோர் என்னும் ஆற்றை கடக்க முடியாம எங்களால் வர முடியாது, சாரி ரொம்ப களைப்பா இருக்குது அப்படின்னு ஒரு 200 பேர் நின்றுவாங்க. தாவீதோடு கூட போக மாட்டாங்க. அப்போ தாவீது ஒரு 400 பேரை மட்டும்தான் கூட்டிட்டு போய் என்ன செய்வார், அந்த இடத்துல ஜெயித்து வெற்றியோடு கூட அவர்கள் சிறைப்பிடித்து கொண்டு போன மனைவி பிள்ளைகள் எல்லாரோடு கூட திரும்பி வருவார். சந்தோஷமா திரும்பி வருவார். திரும்பி வரும் பொழுது இவர்களுக்குரியதையும் எடுத்துக்கொண்டு போனதும் அல்லாமல் அந்த ஜனங்களுக்குரியதையும் கொள்ளையடித்து கொண்டு திரும்பி வரும் பொழுது இந்த விடாய்த்து போன அந்த 200 பேர், அதாவது அந்த யுத்தத்திற்கு வராத அந்த 200 பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கும் அதிலே பங்கு வேண்டும் என்று சொல்லி கேட்பார்கள்.
உடனே தாவீதோடு கூட போன மற்ற மனுஷர்கள் சொல்லுவாங்க, அப்படி செய்யக்கூடாது, நம்ம தான் கஷ்டப்பட்டு போராடி இருக்கிறோம், நம்ம தான் கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டிருக்கிறோம், ஆகையினால வேணா அவங்களுடைய மனைவி பிள்ளைகளை மட்டும் கொடுங்க, கொள்ளையடித்த பொருட்கள் எதுவும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நியாயம் இன்னும் பார்க்க போனா. ஏன்னா இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு போய் ரிஸ்க் எடுத்து அந்த யுத்தம் செய்து எல்லாவற்றையும் அவங்க ரெஸ்டோர் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா ஈஸியா யுத்தத்துக்கு வராம இருந்துகிட்டு எங்களுக்கும் பங்கு வேணும்னு கேட்கறது நியாயமே இல்லை. நான் அந்த இடத்துல தாவீது பெருந்தன்மையா சொல்லுவாரு. 23ஆம் வசனத்துல 30:23 அதற்கு தாவீது, என் சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் நம்மை காப்பாற்றி நமக்கு விரோதமாய் வந்திருந்த அந்த தண்டை நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேற்க யார் சம்மதிப்பான்? யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவு ரஸ்துக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும், சரி பங்காக பங்கிடுவார்களாக என்றார். தாவீது சொல்றான், கர்த்தர் நமக்கு இந்த ஜெயத்தை கொடுத்தார், நம்ம பிரயாசப்படலை, கர்த்தர் கொடுத்தது. ஆகையினால எல்லாருக்கும் அதை சரி பங்கா கொடுத்துருங்க. அது பாருங்க எவ்வளோ ஒரு பெருந்தன்மை. இது லேசில் யாரும் செய்ய முடியாது. எல்லாருக்கும் சரி, யுத்தத்துக்கு வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் சரி பங்கா கொடுத்துருங்க அப்படின்னு பெருந்தன்மையா அந்த காரியத்தை அவர் சொல்றதுனால சரின்னு சொல்லி அவருடைய பேச்சை கேட்டு அந்நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் என்ன செய்வாங்களாம், அதை கட்டளையும் பிரமாணமுமாக ஏற்படுத்தி வைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, பல நேரங்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் பெருந்தன்மையில் உள்ளவர்களாக இருக்கிறோமா, அல்லது ஒரு குறுகிய மனப்பான்மையுடையவர்களாய் அல்லது சுயநலம் உள்ளவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? சில நேரங்களிலே நாம் விட்டு கொடுக்க வேண்டிய இடத்தில் விட்டு கொடுக்காமல் போகும் பொழுது சிலரை ஆதாயப்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. பல நேரங்களில் பலரை நாம் கிறிஸ்துவுக்குள் ஆதாயப்படுத்துவதற்காக சில சந்தர்ப்பங்களில் விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கிறது. விட்டு கொடுத்து போகிறவன் கெட்டு போவதில்லை என்று பொதுவாக சொல்லுவார்கள். எனவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் பெருந்தன்மை உள்ளவர்களாக, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக எத்தனையோ காரியங்களை சகித்தார். நம்முடைய அக்கிரமங்களை அவர் கண்டும் காணாதவர் போல இருந்து பெருந்தன்மையாய் நடந்து கொண்டார் அல்லவா? நாமும் பல விஷயங்களிலே அவர் நம்மை மன்னித்தது போல பிறரை மன்னித்து விட்டு கொடுத்து தேவநாம மகிமைக்காக எதையும் நாமாய் சம்பாதிக்கவில்லை, கர்த்தர் தந்தது. எனவே கர்த்தர் தந்த ஆசீர்வாதம் என்ற பெருந்தன்மையோடு கூட நடந்து கொள்வோம். கர்த்தர் தாவீதுக்கு கிருபை பாராட்டினது போல நமக்கும் கிருபை பாராட்டுவாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான சம்பவத்திலே தாவீது தன்னோடு கூட யுத்தத்துக்கு வராத நபர்களுக்கும் அந்த பங்கு போய் சேரட்டும் என்று சொல்லி விட்டு கொடுத்தது போல, நாங்களும் பல சந்தர்ப்பங்களில் விட்டு கொடுக்க முடியாத இடத்திலும் விட்டு கொடுத்து பெருந்தன்மையாய் நடந்து கொள்ள நீர் கிருபை செய்யும். இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நன்மை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.